Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காணும் பொங்கலுக்கு ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி வச்ச மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் மத்தி மீன் வாங்கியிருக்கோம். இந்த மத்தி மீன் வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு குழம்பு வைக்க போகிறோம். மீன் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி பிபியும் கண்ட்ரோல் ஆகும். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி நாலு பொடி பொடியாக கட் பண்ணி, ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளியை வந்து கரைச்சிட்டு அதை வடிகட்டி பாத்திரத்தில் ஊற்றிருக்கோம். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதிலே வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா குழம்பு தாளிக்கும் போது அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் அடுப்பில் வச்சுட்டு இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்தயம் போட்டு பொரிய விட்டுக்கலாம்.
மீன் குழம்புக்கு தாராளமாக ஊற்றினா நல்லா இருக்கும்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
அதுதான் பண்ணுங்க.
இப்போ வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த கருவேப்பிலை, ப வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து சமைக்கிறதுனால ஸ்டவ் எடுத்து கீழே வச்சுருக்காங்க. அப்போ தான் என்னால் சமைக்க முடியும் அப்படின்றதுக்காண்டி. இதுவுமே வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும் கீழே வச்சு சமைக்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுனால நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ எந்த குழம்புக்குமே வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்தோம்னா அந்த குழம்போடைய டேஸ்ட்டே வந்து சூப்பராக வரும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த மீன் குழம்புக்கும்.
அம்மா கட் பண்ணிட்டீங்களா?
மீன் குழம்பு வந்து நம்ம சாப்பிட சாப்பிட ஆசையாக தேன் குழம்பு மாதிரி இருக்கும்.
அம்மா இதுக்கு
இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிற மசாலாலாம் போட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம அந்த வெங்காயம் தக்காளியில் ஊற்றிடலாம்.
முடியல, இருங்க.
இப்போ இதை ஊற்றி நம்ம வந்து குழம்பு வந்து கொதிக்கணும். இதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீனை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு எதுவும் பத்தலைன்னா நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. வெந்தயமும் ஜீரகமும் வறுத்துட்டு இதை பொடி பண்ணி இப்போ நம்ம குழம்பு கொதிக்கும் போது அதில் போடணும். அப்போ இது வந்து குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை போட்டுற வேண்டியதுதான் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம். இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா த கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற இந்த மெ வெந்தயமும் ஜீரகமும் அந்த தூளை வந்து நம்ம அதில் போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் கிளறி விட்டுறலாம். இப்போ இந்த பொடி போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனை நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும்.
வெண்டைக்காய் கூட போடுங்க.
நாங்கள் எப்போவுமே பொதுவாக வந்து மீன் குழம்புக்கு தேங்காய் ஊற்ற மாட்டோம். இன்றைக்கி இந்த குழம்புக்கு வந்து நாங்கள் தேங்காய் ஊற்றி தான் நாங்கள் வைக்க போகிறோம். அதனால இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி இதோட சேர்த்துருக்குறோம். இது கிளறிட்டு தேங்காய் ஊற்றினோன்னே கொஞ்சம் ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமு இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் எல்லாமே ஈவனாக சேர்ந்து ஒன்றா குக் ஆகி இன்னும் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்து நமக்கு அந்த எண்ணெய் லேயராக நிற்கும். அப்போ வந்து நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு இது பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்போ தேங்காய் ஊற்றி கிளறியாச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். அந்த மீன் தேங்காய் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வெந்து குழம்புல வந்து எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு.
குழம்புல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுருந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட, ஏன்னா அப்போ தான் அந்த மீனில் வந்து இந்த உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே வந்து போய் செ செட் ஆகும். மீன் குழம்பு இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி தேன் மாதிரி இருக்குதுன்ட்டு.
சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா தடவி வச்சுருக்கிற மீன் இதில் போட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அப்புறம் நம்ம வந்து சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இந்த காணும் பொங்கலை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.